உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கேரட் போட்டு முட்டை பொரியல். ரொம்ப ஹெல்த்தானது, ரொம்ப ஈஸியானது. குழந்தைங்க வந்து இந்த கேரட்லாம் சில பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காகவே இந்த முட்டை பொரியல் அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த முட்டை பொரியலை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
நாலு முட்டை நம்ம எடுத்துருக்கிறது, நாலு முட்டை நல்லா உடச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மூணு, ரெண்டு கேரட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா நல்லா சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா இன்னும் கூட ஒன்று போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. ஏன்னா இந்த வாசனையை நம்ம ரொம்ப அதிகமாக தூக்கி கொடுக்கும், அதாவது முட்டை பொரியலோட வாசனையை வேறு லெவலில் கொடுக்கும். அதுக்காக கால் டீஸ்பூன் பெப்பர். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட பெப்பரை அதிகப்படுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. பாத்திரம் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். கூடவே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். இந்த நேரத்துலையே நம்ம கேரட்டையும் இந்த வெங்காயத்தை கூடயே போட்டு வதக்கிக்கலாம். இந்த குழந்தைங்கள்லாம் கேரட்டை வந்து உடம்புல சேர்த்துக்கிறதே கிடையாது. உடம்பு கேரட் வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூளை நம்ம அதில் போட்டுக்கலாம். அது கூடவே இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருணும். இந்த கரம் மசாலாவை இப்போ இதில் கொட்டிக்கலாம். இதையும் நல்லா கொட்டிக்கும் போது இந்த கரம் மசாலா இதில் கலந்தும் போது ஒரு வாசனை செமத்தியாக வரும். அந்த வாசனைக்காக தான் நம்ம அதில் கொட்டியிருக்கோம். உங்களுக்கு மிளகாத்தூள் தேவைன்னா நீங்கள் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த உடச்சி வச்ச முட்டையை இதில் ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிக்கிட்டு நல்லா முதல்ல அப்படியே கலந்து விடணும். அப்படியே எல்லாத்தையும் உடச்சி ஒன்றா கலந்து விடணும். இந்த மாதிரி வந்துடும். நல்லா உடச்சி விடணும். ஏன்னா முட்டை நல்லா பொரிஞ்சு இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம இந்த பெப்பர் தூளை இதில் கொட்டிக்க வேண்டியதான். கொட்டிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதான். முட்டை பொரியல்னா அப்படியே பொரிஞ்சு பொல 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 பொலன்னு இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க மல்லி இலையை போட்டு இறக்கிட வேண்டியதான். கேரட் முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. நம்ம இதை இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். எடிட்டர்,
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
ம் முட்டை பொரியல அந்த கரம் மசாலா போட்ட பிறகு ஒரு வாசனையே தனியாக இருக்குது. உண்மையாகவே இந்த கேரட்டு தான் வெங்காயம்லாம் சாப்பிடாத பசங்க இந்த மாதிரி இந்த முட்டையோட கலந்து இந்த கொஞ்சோண்டு கரம் மசாலா பெப்பர்லாம் போட்டு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. காரம் கம்மியாக இருக்கணுங்கிறவங்க காரத்தை கம்மி பண்ணிக்கங்க, பெப்பர் தூள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. உண்மையாகவே ஒரு சிம்பிளான அல்டிமேட்டான ஒரு முட்டை பொரியல் இது. எல்லா சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கெலாம் அள்ளும் அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, ஆஹா, அப்படியே கொதிக்க கொதிக்க சும்மாவே நல்லா விட்டா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சும்மாவே சாப்பிட்ருவா எல்லாத்தையுமே. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும். நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள், subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் சேனலை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் பார்க்குறதில்ல, தொடர்ந்து subscribe பண்ணுறங்க, பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து சேனலில் போட்டுகிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைபடாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.